இஸ்ரேலுடைய பிரச்சனை முடிவுக்கு வராம, இங்க ரெண்டு சைடுமே ஒரு அரசியல் மாற்றம் வராம வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது.
இன்னைக்கு தான் எல்லாம் கார்பரேட் நடத்துறாங்க, ஆனால் ஒன்றும் வர்றாங்கல்ல.
இந்த பாலஸ்தீன் ஆதரவா பல நாடுகள்ல பல ஆதரவா கருத்துக்கள், குரல்கள், இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா அவங்கள அவங்களுடைய லோக்கல் பாலிடிக்ஸுக்கு தான் இந்த இஷ்யூவை பயன்படுத்துறாங்க.
அது எவ்வளோ தூரத்துக்கு கிரைஸ்ட் அவர் அதை சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா எல்லாரும் மக்களாக கும்பிடுவாங்க.
ஒரு காலத்துல ஈழ பிரச்சனை இதே மாதிரி பயன்படுத்தப்பட்டுச்சு.
That is spiritual force எல்லாத்தையும் ஆப்ரேட்டிவாக இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
இதே மாதிரி ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இப்ப இதுதான் ம- மனித குலத்தோடைய இந்த ஒரு ப- பெரிய படுகொலை நடக்குது, ஆயிரம் பேர் டெய்லி ரெண்டு பேர் கொல்லப்படுறாங்க அப்படின்றது எங்கேயாச்சும் பொங்கி எழணும் அப்படின்னா, இதை விட மோசமா த- ஆப்கானிஸ்தான்ல நடந்தது, இதை விட மோசமா இப்ப ஷிங்ஜியாங் சைனால நடந்துகிட்டு இருக்கு, இதை விட க- பயங்கர கொடூரமா பலுச்சிஸ்தான்ல நடந்துகிட்டு இருக்கு, பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கெல்லாம் ஆஹ், ஆதரவு கொடுக்காதவங்க, எதிர்த்து குரல் கொடுக்காதவங்க சடனா வராங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய டொமஸ்டிக் பாலிடிக்ஸுக்கு என்ன தேவையோ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த பிரச்சனை இப்பத்திக்கு முடி.